அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் AI தொழில்நுட்பத்தை பரவலாக்க வேண்டும் என்று பிரதமர் MODI வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் PARIS இல் சர்வதேச செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உச்சி மாநாடு தொடங்கியது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் இணைந்து மாநாட்டிற்கு பிரதமர் MODI தலைமை தாங்கினார். இந்த மாநாட்டில் பேசிய பிரதமர் MODI, அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் AI தொழில்நுட்பத்தை பரவலாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மனித இனத்திற்கான வரைவுகளை செயற்கை நுண்ணறிவு உருவாக்குகிறது என்றும் AI தொழில்நுட்பம் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவிற்கு வளர்ச்சியடைந்து வருகிறது என்றும் MODI கூறினார். அரசியல், பொருளாதாரம், பாதுகாப்பு போன்றவற்றின் மறுவடிவமைப்பிற்கு AI உதவுகிறது என்றும் MODI குறிப்பிட்டார். AI தொழில்நுட்பம் பல கோடி மக்களின் வாழ்க்கையை மாற்றியமைக்க வல்லது என்றும் பாதுகாப்பான முறையில் AI தொழில்நுட்பத்தை அனைவரும் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் கூறினார். விவசாயம் மற்றும் கல்வித்துறையில் AI மூலம் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தலாம் என்றும் MODI நம்பிக்கை தெரிவித்தார். AI தொழில்நுட்பத்தால் வேலையிழப்பு ஏற்படாது என்று உறுதியளித்த MODI, AI உச்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்த அழைத்த மேக்ரானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.